அரங்கம் தொடங்குகின்றது. தமிழ் வாழ்த்து. அடுக்கடுக்காய் வந்து நின்ற இடுக்கண்கள் வென்றவளே, ஆரியத்தின் தோல் உரித்து வீறு கொண்டு நின்றவளே, ஆங்கிலத்தின் தீங்கடக்கி வேங்கை என எழுந்தவளே, மூடமொழி இந்திதனை ஓட வைத்த ஒண்டமிழே, ஞாலத்து மொழிக்கெல்லாம் காலத்தால் மூத்தவளே, முதன்மொழியாய் செம்மொழியாய் முதிர்ச்சியுற்ற முத்தமிழே, பழமைக்கும் பழமையலே புதுமைக்கும் புதியவளே, உலகுயிர்க்கும் காலம் வரை நலமுயிர்க்கும் நற்றமிழே, தேன்கனியே செந்தமிழே வான்கதிரே வண்டமிழே இனிக்கின்ற இளந்தமிழே, உனக்கென்றன் முதல் வணக்கம். தமிழ் பேரவையை போற்றி. மாந்த நேய பயிர் வளர்க்க மலர்ந்து நெஞ்சில் அறம் செழிக்க நீந்தி இன்பக் கடலினிலே நித்தம் நித்தம் முத்தெடுக்க காந்த கருத்து பாவரங்கை கனிந்த தமிழில் தேன் விருந்தாய் மாந்தி மகிழ வாய்ப்பளித்த மாண்பார் தமிழ் பேரவை போற்றி. தமிழ் பேரவைத் தலைவர் முனைவர் கடவூர் மணிமாறன் ஐயா. அன்பு நண்பர், என் அன்பு நண்பர், தமிழ் பண்பு மாண்பர், இன்பத்தமிழே உயிர் தென்பாய் காண்பார், இடர் செய் தமிழ் பகையை என்றும் இடரும் மறத்தமிழர் கடவூர் மணிமாறன் அவருக்கு அடல் சேர் நல்வணக்கம் என் வணக்கம். தமிழ் பேரவையின் பொறுப்பாளர்கள். குளித்தலை பேரவை விழுதாம், செழித்த நற்சிந்தனையில் தேர்ந்தவராம், நெறிவாள் இன்னன் இத்தகையவன், நெறிவாள் இன்னன் தமிழ் நன்னன் அறிவு கண்ணன் செயல் மன்னன், அவருக்கு வணக்கம். அந்தோணிசாமி அவர் அன்பால் நாடி வருவோருக்கு தென்பாய் உதவும் தோணியவர். தோணியில் யார் வேண்டுமானாலும் ஏறி போகலாம், வேறுபாடு இல்லாமல் சிறியவர் பெரியவர் அனைவர் அனைவருக்கும் உதவுகின்றவர். அன்பால் நாடி வருவோருக்கு தென்பாய் உதவும் தோணியவர், நண்பாளருக்கோ அவர் ஏனியவர், பண்பார் அந்தோணி சாமி அவர், அவருக்கு வணக்கம். சான்றோர் அவையோர்களிலே வரவேற்புரையாற்றிய ஐயா மணமேடு குருநாதன், பாவல்லார் நல்லதமிழ் பணிவல்லார் நாவல்லார் நல்லவர்கள் துணை உள்ளார், குணமேவி குன்றான திருவேலர், குணமேவி குன்றான திருவாளர், மணமேடு மகிழ்ந்தளித்த குருநாதர், முன்னிலை ஏற்றுள்ள பொன்மனத்தார் யார் என்றால் மதிப்பிற்குரிய புலவர் திலகம் தண்டபாணி ஐயா, தமிழ்ச்செம்மல் வரத சிகாமணி ஐயா, பாவலர் கா சண்முகம் சண்முக சிதம்பரம் ஐயா, தமிழாசிரியர் மணிகண்டன், முன்னிலை ஏற்றுள்ள பொன்மனத்தார் அன்னவர் அனைவருக்கும் என் வணக்கம். சான்றோர் அவையோர், எளிமைதனில் இவர் எளிமை, எளிமைதனில் ஐயா கலிய பெருமாள் ஐயா, எளிமைதனில் இவர் எளிமை, வலிமைதனில் இவர் வலிமை, புலி இவராம் புலமைதனில், புலி இவராம் புலமைதனில். சங்க நூற்க பாடல்களிலே, சங்க நூல் பதிப்புகளிலே எல்லாவற்றையும் மனத்திலே பதிவு செய்து நினைத்த நேரத்தில் எடுத்து கொடுக்கும் வல்லமை பெற்ற பேராளர் அறிவாளர் புலி இவராம் புலமைதனில் கரிய பெருமாள் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா திருமாறன், நிலை மாறி குணம் மாறி, அவர் அல்ல, நிலை மாறி குணம் மாறி அலைபோல மனம் மாறி உருமாறும் உலகினிலே. இன்றைய உலகம் எல்லாம் அப்படி இருக்காங்க, ஐயாவை நினைக்க வேண்டாம். நிலை மாறி குணம் மாறி அலைபோல மனம் மாறி உருமாறும் உலகினிலே உருமாறா தமிழ் மானம் என்றும் நிலை பெற்ற உருமாறா தமிழ் மானம், அதுவே அவர் வருமானம். தமிழ் மானம் வருமானம் எனவாழும் திருமாறன் ஐயா முனைவர் ஐயாவுக்கு வணக்கம். வளனரசு ஐயா வரவில்லை. பாட்டரங்கில் கேட்பவர்கள் ஊட்டமுற பாமழையை தேன்மழையாய் பொழிய உள்ள வான்முகிலாம் பாவலர்கள். இவர்களெல்லாம் வான்முகில்கள், பாவலர்கள். விடாமல் மழை அடிக்கும், வான்மழை தேன்மழை. இந்த பாவலர்களிலே தவமாய் வாய்த்த நம் நாவை சிவமையா அவருக்கும், நன்சை பொழுவூர் இந்த நன்னஞ்ச அழகரசர் அவருக்கும், பரமத்தி போல் சாற்றும் சரவணனர் பாவலருக்கும், முத்தமிழ்கே மூச்சுயிர்க்கும் முத்தான முத்தரசர், பேசுதமிழ் போன்று புயல் வீசுதமிழ் தாஜுபால், நன்றிப்பா நவில்கின்ற தென்றல்கர் தண்டபாணி அனைவருக்கும் அவையோருக்கும் கனிவான என் வணக்கம். அவையிலே அமைந்திருக்கின்ற மாணவ கண்மணிகள் அனைவருக்கும், மங்கையர்குல மாணிக்கங்கள் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். பாவரங்கின் தலைப்பு மாந்த வாழ்வுக்கு மாண்பு சேர்ப்பது எது? அருமையான தலைப்பு. மாண்பு இருந்தால்தான் மாந்த வாழ்வே சிறக்கும், இல்லை என்றால் அச்சில்லா வண்டி, வேறில்லா மரம். மண்ணில் வாழும் உயிர்களெல்லாம் மாற்றமின்றி வகை ஆறாம்.
மண்ணில் வாழும் உயிர்களெல்லாம் மாற்றமின்றி வகையாராம் எண்ணி தொல்காப்பியம் உரைத்த இதனை எவரும் மறுக்கவில்லை. மண்ணில் சிறந்த வாழ்வென்றால் மாந்தர் வாழ்வே. அதற்கிங்கே திண்ணமாக மாண்புதனை சேர்ப்பது எதுவோ தெளிந்திடுவோம். அதுதான் தலைப்பு. தழைத்து நிற்கும் தமிழ் உணர்வா, தானாய் அரவணைக்கும் அன்பா, செழித்து நிற்கும் பண்பாடா, தெளிந்த மாந்த நேயம்மா, கொழுத்த மடமைதனை அளிக்கும் கொள்கையுடைய பகுத்தறிவா, விழிப்பாய் கேட்டு கருத்தறிந்து விடையை விடுக்கும் பாட்டரங்கம். விழிப்பாய் கேட்டு கருத்து அறிந்து விடையை விடுக்கும் பாட்டரங்கம். எனினும் சில கருத்துக்கள். தென்றல் போல குளிர்விக்க செலுத்தும் அன்பே மாண்பாகும். மன்றங்களிலே மாத்தமிழை மலரச் செய்தல் மாண்பாகும். நன்று புரியும் பெரியோர்க்கு நலமே சேர்த்தல் மாண்பாகும். ஒன்று செய்யினும் ஒளிர் நிலவாய் உதவும் தன்மை மாண்பாகும். கடல் போல அலைந்தாலும் கடமை நேர்மை மாண்பாகும். உடலை உயிரை காக்கின்ற உயர்ந்த மாந்த நேயம் மாண்பாகும். புடலை போல தொங்காமல், புடலங்காய் புடலை போல தொங்காமல் புலியாய் எழுந்து தமிழ் காத்தல் விடலை கூட்டம் தமிழ் உணர்வால் வீரம் கொள்ளல் மாண்பாகும். அரியாய் நின்று தமிழ் பகையை அகற்றி விடுதல் மாண்பாகும். நரியார் குணத்தை மடமிதனை நறுக்கி விடுதல் மாண்பாகும். புரியார் தமக்கு பகுத்தறிவை புகட்டி விடுதல் மாண்பாகும். புரியார் தமக்கு பகுத்தறிவை புகட்டி விடுதல் மாண்பாகும். சரியாய் சொன்னால் பண்பு நலம் சார்ந்த வாழ்வே மாண்பாகும். சரியாய் சொன்னால் பண்பு நலம், அனைத்து நலம், பண்பு நலம் சார்ந்த வாழ்வே மாண்பாகும். பாவலர்கள் இவர்களை பற்றி பொது அறிமுகம். பாவலரை பகல் நிலவாய் பார்க்காதீர், இவர்களை பகல் நிலவாய் பார்க்காதீர். ஆவலுடன் வெண்ணிலவாய் வலம் வருவார். ஒளி கொடுக்கும் வெண்ணிலவாய் தன்னிலவாய் வலம் வருவார். அத்தனை சிறப்புக்குரியவர்கள். தன்மளவை கார்முகிலாய் தமிழ் பொழிவார். மடமைகளை சுட்டெரிக்க எரிமலையாய் உடனெழுந்து பகுத்தறிவு சுடர் விடுவார். இவர்களெல்லாம் மாந்தமில்லா மாக்களையே தோலுரிக்க ஏந்திடுவார் வாழ்வழைக்கும் வாழ்வு அளிக்கும் தமிழ்வாளை. மாந்தமில்லா மாக்களையே தோல் உரிக்க ஏந்திடுவார் வாழ்வளிக்கும் தமிழ் வாளை. ஆந்தைகளை பாராட்டும் அறிவின்மை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆந்தைகளை பாராட்டும் அறிவின்மை தீய்ந்து ஒழிய முன்னெடுப்பார் தீந்தமிழை இவர்கள். பாவலர்களுக்கு அன்பான வேண்டுகோள், காலத்தை நீட்டாமல் கருத்து கோலத்தை காட்டுங்கள். சுருக்காக என்றாலும் சுவை பெருக்காக பாடுங்கள். கலப்பாக இல்லாமல் தூயதமிழ் களிப்பாக பாடுங்கள்.
பாவலர் அழைப்பு, முதல் அழைப்பு தழைக்கும் தமிழ் உணர்வு பாவலர் நாவை சிவம் ஐயா அவர்கள். திருக்குறள் புலவர், தீந்தமிழ் வளவர், செருக்கிலா செந்தமிழ் சொல்லேர் உழவர், தென்மொழி பாவலர், தூய்தமிழ் ஆர்வலர், பொன்மன தூய்மையர், பொன்மன தூய்மையர், குறள் நெறி வாழ்வினர், குறள் நெறி வாழ்வினர், குறள் வழியிலே வாழ்கின்றவர். மாந்த வாழ்வுக்கு மாண்பு சேர்ப்பதோ ஏந்தி நிற்கும் தமிழுணர்வே என பாடலில் முழங்குவார், நறுந்தேன் வழங்குவார். உங்களுக்கெல்லாம் பாடலில் முழங்குவார், நறுந்தேன் வழங்குவார், நாடி நரம்பில் முறுக்கேற்றிடுவார், கிழவரும் இளைஞராகிய நடையிட பொழிவார் பாமலை தமிழ் உணர்வாலே. ஐயா வருக, உங்கள் பாடலை தருக.